பேச முடியாத சொல்ல முடியாத மொழியையும் தெரிந்தவருங்க காமராஜர். அதனால்தான் ஏழையினுடைய பசி புரிந்தது, பசியினுடைய மொழி புரிந்தது. நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் பேசுறது மட்டும்தான் மொழி என்று. இல்லை நண்பர்களே, பசி மிகப்பெரிய கொடுமை. அது தரக்கூடிய மொழி இருக்குல்ல, வறுமை தரக்கூடிய மொழி இருக்குல்ல, ஏழ்மை தரக்கூடிய மொழி இருக்குல்ல, இதை எல்லாவற்றையும் கற்றுக்கொண்ட ஒருவரை நாம் இன்றைக்கு படிக்காத மேதைன்னு பேசிக்கிட்டு இருக்கோம். என்னால் ஏற்க முடியவில்லை. அந்த பட்டத்தை ஒருபோதும் அவருக்கு கொடுத்து விடவே கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அவர் பள்ளிக்கூடத்திற்கு செல்லாதவராக இருந்திருக்கலாம், கல்விக்கண் திறந்தவர் காமராஜர் என்பதுதான் அவருக்கு கொடுத்த மிக பொருத்தமான அடையாளமாக இருக்க முடியும். அதற்கு ஒரு உதாரணம்ங்க, நான் இன்னைக்கு காமராஜரை பேசுவதில் எனக்கு ஒரு பெரிய நன்றி கடன் இருக்கு. அவங்க சொன்னது மாதிரி என்னன்னா, பரமக்குடியில ஒரு வழக்கறிஞர் சீனிவாசன் தன்னோட பொண்ணை கூட்டிக்கிட்டு போறாரு, நாட்டிய அரங்கேற்றம் செய்யணும், இதுல இருந்து வரக்கூடிய பணத்தை நான் அதுக்கு கொடுக்குறேன், உங்களுடைய கட்சிக்காக கொடுக்குறேன்னு சொல்லும்போது இவர் அதை வேணான்னு மறுக்கிறார். அந்த நாட்டிய அரங்கேற்றம் எல்லாம் செய்யாதேன்னு சொல்றாரு. ஆனா இவர் அதையும் மீறி செய்யறார். செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தன்னுடைய பையனையும் பொண்ணையும், பையன் கமலஹாசனுங்க, பொண்ணு நளினிங்க, கூட்டிட்டு போறாரு. ஐயா இவ்வளவு பணம் வந்திருக்கு, இதை உங்களுக்கு கொடுக்கலான்னு வந்திருந்தப்போ அந்த பெண் குழந்தைகிட்ட அவர் சொல்றாரு, இங்கே பாரு, நான் உனக்கு பெரியப்பா முறை, உங்க அப்பா சொல்றாரு இந்த நாட்டியங்கிட்டியெல்லாம் ஆடுற வேலையெல்லாம் வச்சுக்காத, போய் படிக்கிற வேலையை பாரு, நீ மருத்துவராகவோ பேராசிரியராகவோ வரவேண்டிய ஆளு, வேணும்னா இந்த பையன் ஆடிட்டு போகட்டும்னு கை காட்டுறாரு. நான் இவ்வளவு வளர்ந்த பிறகும் பெண் கல்வி மறுக்கப்படுகின்ற இந்த தேசத்துல 100 ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு தலைவர் பேசுறாருங்க பெண் கல்வியை பத்தி. அன்னைக்கு அவர் விதைச்ச விதை தாங்க இன்னைக்கு இந்த மேடையில நான் நின்றுகிட்டு இருக்கேன். அதுல படிச்ச எங்க அப்பா தானங்க என்னை இன்னைக்கு இங்க பேச வச்சிருக்காரு, என்னைய படிக்க வச்சிருக்காரு. அப்போ நான் மிகப்பெரிய அளவில் பெண் கல்விக்காக இவ்வளவு தொலைநோக்கு பார்வையோட சிந்திக்கக்கூடிய ஒரு மனிதர்.